எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 18.
மாதவனும் சரி என்றதோடு தன் மனைவி சுசீலாவை காட்டி, நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானே, இவளை கூட்டிட்டு போங்க என்றான் சுஜித்ராவை பார்த்து கொண்டே. அதையும் ரபீசா பார்க்க தவறவில்லை. பானுவிடம் சொன்னதும், நோம்பு தொடங்கும் முன்ன நாம தும்பு ஆபீஸ திறந்துருவோம் என்றாள். என்ன இருந்தாலும் நோம்பு கழிஞ்சிட்டு பாப்போமா என்றாள் ரபீசா. ஏன், இது என்ன மலையை மறிக்கிய வேலையா? அங்கன இருந்து பின்ன போறோம். நம்மள ரெண்டு பேரையும் தவிர வேலை செய்ய போறதெல்லாம் நோம்பு பிடிக்கிறதில்ல, அதனால குழப்பம் இல்ல என்றாள் பானு. பானுவிற்கு எதிர்பேச்சு பேச சுஜிக்கும் ரபீசாவிற்கும் நாய் அழாது. ஈராளனை கூப்பிட்டு ஓட்டுப்பெறை வெள்ளையடிக்கப்பட்டது. உப்பாவிடம் சொன்னபோது, வீட்டில் இருக்கிற குமரி பிள்ளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் கைத்தொழில் கிடைக்குதுன்னா உங்களுக்கு பர்க்கத்தான் அந்த ஆண்டவன் தருவான் என்றாள். பாத்துமா மட்டும், ஏளா நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும்னு அபிப்பிராயம் இல்லையா என கேட்டதுக்கு, என்னை வெட்டி குர்பான் கொடுக்க போறேன்னு சொன்னாலும் நான் போமாட்டேன் என மாப்பிள்ளை பேச்சை எடுத்தாலே கருங்கருங்க என்றே நின்றாள். என்ன நடந்தது என்பதை சொல்ல அவள் தயாராக இல்லை. இவளிடம் யாரும் கேட்பதற்கும் தைரியம் வரவில்லை. ஓட்டுப்பெறை பக்கத்தில் நின்ற பலாமரம் மாமரத்தின் நிழலில் கிழவியின் வீடு குளிர்ச்சியாகவே இருக்கும். பலரையும் வேலைக்கு கூப்பிட்ட போது கல்யாணி அம்மை தொந்தரவு செய்வாளா என்றே பலரும் கேட்டனர். அவள் உயிரோடு இருக்கும்போதே பலரும் பயப்படுவர். செத்து ஆவியாகி நிற்பதால் பலருக்கும் அச்சம். பானு அதற்கு, உங்களுக்கெல்லாம் கல்யாணி அம்மை பத்தி தெரியாது, அவ பொம்பளைட்ட நல்ல சிநேகம் உள்ளவளாக்கும், எனக்கு அவ தெய்வமாக்கும், எனக்கு இவ்வளவு தைரியம் தந்ததே அவளாக்கும் என்று எல்லோரிடமும் பெருமை பேசிக்கொள்வாள். கண்ணனின் மனைவியை கூப்பிட்ட போது, லட்சுமிக்கு பொக்கங்கண்டு இல்லையா, குளிக்க வச்ச போற வாரேன் என்றாள் சந்தோஷமாக. புட்டுக்கு மாவடிக்கும் செல்லம்மை மகள்கள் 3 பேரையும், மக்களே உன்னை நம்பிதான் விடுகேன், கசவாளி பயலுவ நடமாடுகானுங்க, நீதான் பத்திரமா பாத்துக்கிடணும் என்று தன் மகள்களான பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதியை விடுவதற்கு தயாரானாள். எப்படியும் 20 பெண்கள் கல்யாணமானவர்களும் ஆகாதவர்களுமாக சேர்ந்து விட்டதில் ரபிசா பானுவின் கையை பிடித்துக்கொண்டு, உன்னை போல 10 பொம்பளை இருந்தா இந்த இந்தியாவையே பொம்பளையே ஆளலாம் என்றாள். நோம்புக்கும் ஒரு நாள் முன்னால் லெப்பையை கூப்பிட்டு ஓதி தும்பு ஆபீஸை திறந்தார்கள். முக்கால்வாசி பணமும் பானுவின் மாலைகளை அடகு வைத்துதான். மாதவன் வீட்டிலிருந்து சுசீலாவிடம் கேட்டு ஒயர் போட்டு லைட் போட்டார்கள். ராத்திரியிலும் ரபீசாவும் பானுவும் வேலையை பார்த்தார்கள். பானு சில ராத்திரிகளில் ஓட்டுப்பறையிலேயே தங்கிக் கொண்டாள் குழந்தைகளுடன். சில நேரங்களில் ரபீசாவும் தங்கினாள். ரபீசாவின் மகள் சைனபா படித்துவிட்டு வந்து பின்னுவாள். வாழை நார்களை ரபீசாவிற்கு தெரிந்த தும்பு வியாபாரி கமலேசனிடமிருந்தே வாங்கினாள். அவனிடம் சில நேரம் ரபீசா, அண்ணா இந்த சாயத்தை முக்கித்தாண்ணா என கேட்பாள். கமலேசன் சாயம் முக்குவதில் கெட்டிக்காரன். கருப்பு, நீலம், சிவப்பு, பச்சை என்பதோடல்லாமல் புதிய நிறங்களையும் உருவாக்குவதில் வல்லவன். இதுக்கெல்லாம் சக்கரம் உண்டு தெரியுமா பின்னனா அந்த பொம்பளைங்க சேர்ந்து ஒத்தேல நடத்தி உழைக்கதோட நிறைய பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்குதியல, அதனாலதான் செய்து தாரேன் என்று சொல்லி 3 நாட்களுக்கு ஒரு முறை சாயமுக்க வருவான். கூடைகள் ஒரு லோடு கன்னியாகுமரிக்கு எடுத்துட்டு போயிட்டு வரட்டு, கண்டிப்பா சாயமுக்க பைசா தருவோம் என்பாள். எனக்கு நீங்க தும்புக்குள்ள பைசாய லோடு ஏத்திட்டு போன உடனே கணக்கு முடிச்சா போதும் என்பான். ஓட்டுப்பறையில் கல்யாணி அம்மாவின் பழைய போட்டோ ஒன்றை தேடி பிடிச்சு ஃப்ரேம் போட்டு மாட்டி வைத்தாள் பானு. கிழவி 2 பல் தெரிய சிரித்தாள். 2-3 பெண்கள் சேர்ந்தாலே சத்தம் வரும். ஓட்டுப்பறையில் 15 பெண்களுக்கு மேல் கூடிவிட்டதால் சத்தத்துக்கு குறைவே இல்லை. ஊர்க்கதைகளெல்லாம் அந்த பிறைக்குள் கிடந்து நெளிந்து முறுவும். சிரிப்பு ஒலிகள் மாமரத்தையும் தாண்டி வெளியே போகும். ருக்கியாவும் சாயிராவும் கடை வேலைகளை முடித்துவிட்டு தும்பு பின்னுவார்கள். சாயிராவின் பின்னல் நேர்த்தியாக அழகாக இருக்கும். ரொம்ப மெலிதான வெள்ளை ஜடையுடன் குஞ்சலங்களை ரபீசா ருக்கியாவிடம் பின்னச் சொல்லுவாள். மடிக்காமல் செய்வாள். சாயிரா பின்னும் ஜடை வைத்தே ஹேண்ட்பேக்குகள் செய்வாள் ரபீசா. சைனபா பின்னலும் அழகாக இருக்கும். பானுவும் கூடை தைக்க படித்து விட்டாள். கூடை பிடி போட மூடி தைக்க மட்டும் ரபீசா உதவி வேண்டும். கூடை தைப்பவர்களுக்கே சம்பளம் அதிகம். கூடைகள் பைகளை பொறுத்தே சம்பளம் கொடுக்கப்படும். செல்லம்மை அக்கா பிள்ளைகள்தான் வாரத்திற்கு அதிக சம்பளம் வாங்குவார்கள். நோன்பு 15 தாண்டிவிட்டது. மத்தியானத்திலிருந்து உப்பா கடை இல்லாததனால் ருக்கியாவும் சாயிராவும் ஓட்டுப்பறையிலே இருந்து பின்னல் வேலைகளை செய்தனர். சில நேரம் பாத்துமா மாலை நேரங்களில் வாங்களா நோன்பு திறக்க நேரமாகுது என்று வந்து கூப்பிடுவாள். அப்போதெல்லாம் பானுவிடம் பேசுவதில்லை. ஆனால் குழந்தைகளை கையை பிடித்து கூட்டிக் கொண்டு போவாள். தும்பு ஆபீஸ் வேலைகள் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்தது. 2-3 லோடு போனது. அடுத்த தடவை ஹேண்ட்பேக் ஆர்டர் அதிகமாக வந்தது. அதனால் சின்ன ஜடை பின்னல் அதிகமாக தேவைப்பட்டது. அழகாக பின்னுபவள் ருக்கியாதான். அவளுக்கு புட்டுக்கடை வேலையே அதிகம். உப்பாவிடம் கேட்டபோது கடையில் அவள் இல்லாமல் முடியாது என்றார். என்ன செய்வது என்று யோசித்தார்கள். ருக்கியாவே சொன்னாள், நான் சாயங்காலம் வேலையை முடிச்சிட்டு பொத்த குளத்துல குளிச்சு முடிச்சிட்டு வாரேன். ராத்திரி உறக்கம் வாரது மட்டும் பின்னுங்க, பின்னிட்டு விடிய காலையில கடைக்கு போறேன். மூத்த பாட்டை கேட்டு பாருங்கோ என்றாள். இருந்தாலும் ராத்திரி ஓட்டுப்பறையில தங்க உப்பா சம்மதிக்கணுமே என்றாள் ரபீசா. நானும் பிள்ளைகளும் இங்க தானே தங்குவோம், அவளும் தங்கட்டும், வாப்பாட்ட நான் கேட்கறேன் என்றாள் பானு. அதன்படி உப்பாவிடம் கேட்டாள். முதலில் அது சரியாவாது, குமரி பிள்ளைகளை தேலா பாலா நலைய விட முடியுமா, விடியா காலையில அவ ஒத்தைக்கு வந்தா நல்லா இருக்காது என்றெல்லாம் மறுத்தார். ஆனால் பானு, நான்லாம் இருக்கேன், காலையில நான் அவளை ஒத்தையில விடாம கூட்டிக் கொண்டு விடுங்க என்று சொன்ன பிறகு சம்மதித்தார். கூடை ஆர்டர் அதிகம் கிடைத்ததால் பெண்கள் இருட்டிய பிறகும் வேலை பார்த்தனர். அவர்களை வீட்டிற்கு கொண்டு விடும் பொறுப்பு பானுவை சார்ந்தது. பானுவும் உப்பாவிடம் இருப்பது போல் 3 கட்டை டார்ச் கமலேசனிடம் சொல்லி வாங்கி வைத்துக் கொண்டாள். முக்கியமாக வாங்குவதற்கு காரணம் கழிவறை ஓட்டுப்பறையிலிருந்து கொஞ்ச தூரத்தில் தள்ளி இருந்ததுதான். அன்று மத்தியானமே கமலேசன் சாயமுக்க வந்திருந்தான். வெளியே அலுமினிய பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க வைத்து சாயப்பொடி பரல்களை போட்டு கலக்கி வாழை நாரை போட்டு கம்பால் அழுத்தி பிடித்து சரியாக நிறம் விழுந்துவிட்டது என தெரிந்தால் பின் அதனை வடிய வைத்து அப்படி கொண்டு போய் கொடியிலோ தரையிலோ காயப்படுவார்கள். கவனமாக பாதுகாப்பாக செய்ய வேண்டிய வேலை எட்டி நின்று தூக்கிச் செல்வார்கள். கமலேசன் முக்கி முக்கி கொடுத்து கொண்டிருந்தான். மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு காயப்போடுவார்கள். அன்றும் செல்லம்மாக்காவின் மூத்த மகள் பார்வதி எடுத்துக்கொண்டு போனபோது சூடு சாயம் படங்காலில் வடிந்துவிட்டது. கையில் இருந்த தும்பை கீழே போட்டுவிட்டு வலியால் துடித்தவளை ரபீசா தாத்தா பச்சை தண்ணீரை காலில் ஊற்றி பின் தேன் தடவி வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். சிலர் இதை கல்யாணி அம்மை வேலைதான் என்றனர். இதேபோல் எதற்கு எடுத்தாலும் இந்த பேச்சுதான். சில நேரம் கல்யாணி அம்மையின் கனைப்பு சத்தம் கேட்டது, ஒரு ஆள் தலைவிரி கோலத்தோடு ஒரு நிழல் போல மாதவனுக்கு வேலியோடு காணாமல் போனது, நீ கண்டியா, நான் கண்டேன் என மாறி மாறி பேசிக்கொள்வார்கள். போங்கடி, பியாயாவது கல்யாணி அம்மையாவது, அப்படி வரணும்னா உங்க மாப்பிள்ள மாதிரிதான் வரணும் என பானு நக்கல் அடித்தாள். சாயங்காலம் படார் படாரென இடி இடிக்கும் ஓசை. பலாமரம் மாமரம் பேயாட்டம் ஆடின. மழை வரப்போகுது, வாழா பானு, ஓடி வா என கூறிக்கொண்டே வெளியே சாயம் முக்கி வைத்திருந்த வாழைநார் கட்டுகளை எடுக்க ஓடினாள் ரபீசா. கூடவே பானுவும் மற்ற பெண்களும் சேர்ந்து பரபரப்பாக எடுத்து அடுக்கி வைத்தனர். இந்த வாழை நார்கள் மீண்டும் நனைந்து போனால் பரவாயில்லை, காய வைத்து எடுத்து விடலாம். ஆனால் தைத்த கூடைகள் நனைந்து போனால் தரம் கெட்டுப்போகும். அதனால் காய வைத்திருந்த கூடைகளை எடுப்பதிலேயே அனைவரும் ஆர்வம் காட்டினர். எல்லாவற்றையும் ஒரு மூலையில் அடுக்கி வைத்தனர். வீட்டிற்கு போன சுஜித்ராவும் ஓடியே வந்தவள், கூடையெல்லாம் எடுத்து வச்சோ என கேட்டாள். ரபீசாவும் பானுவும் மாறி மாறி சிரித்தனர். எந்திரி சிரிக்கிற? இல்ல உனக்கும் உணர்வு வந்திருக்க, பரவாயில்ல, பைசா போட்டிருக்கல்ல, தப்பிருவோம் என்றாள் ரபீசா. மழை சோவென பெய்தது. மழையின் சத்தத்திலும் பெரும் இரைச்சலிலும் யாருக்கும் வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மழை பெய்வதை வேடிக்கை பார்த்தனர். மழையில் நனைந்தபடியே ருக்கியாவும் சாயிராவும் ஓடியே வந்தனர். ஏன்லா ரெண்டு எண்ணத்துக்கும் கிறுக்கு பிடிச்சிருக்கு போல, என்ன இடி இடிச்சு வெட்டுது, ரெண்டு குமரிகளும் நனையத பாரு என திட்டினாள் பானு உரிமையுடன். போலா நீ, மழையில குளிச்சு எத்தனை நாளாச்சு தெரியுமா? இன்னும் ஒரு 2 வாரம் போனா மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போறேன், எப்படியும் குளிச்சுட்டு நோம்பு திறக்க போறோம், அதுக்கு மழையில குளிக்கும் என சிரித்து கொண்டே சொன்னாள் ருக்கியா. உம்மா நாங்களும் குட்டியும்மா கூட குளிக்கோம் என பானுவின் குழந்தைகள் நிஷாவும் சபாவும் குதித்தனர். அடிச்சு மண்டே பேத்து போடுவேன், அவ்வளவோ கொழுப்பு சுத்தி நடக்காளுவ, போங்களா நீங்க என அதட்டி ஒரு இடத்தில் உட்கார வைத்தாள். மழையின் வேகம் அதிகரித்தது. ரபீசா தாத்தா சாயிராவை உத்து பார்த்துவிட்டு, உன்னை போல இருக்கா பாத்தியா, நல்ல சேல் இல்ல சாயிரா என பானுவை பார்த்து கேட்டாள். அதுதான்லே சாயிரா மேல எனக்கு மாப்பிள்ள ஒரு கண்ணு பாத்துக்கோ, அவளை நான் கெட்டுகேன், உனக்கு வாப்பாட்ட சொல்லு சொல்லுன்னு என கேக்கான் என ரபீசா காதில் சொன்னாள். உள்ளதா என்றாள் அவள். உள்ளதுதான். படைச்சோனே, அவனுக்கு பாடு கொஞ்சம் கஷ்டம்தான் பாத்துக்கோ என்றாள் ரபீசா. இவ்வளவும் மச்சான் மச்சான்னு அன்பை கொட்டுவாளுகளா, அது அவனுக்கு ஒரு கிளி ஏறி போச்சு கேட்டியா? இதுவே இவ்வளவு அழகா இருந்தா யாருக்கு தோணாது?
முட்டில்லா எல்லாம் இருக்கு, முடிக்க சேலை பாரு என ரபீசா பேச, எந்திரு எந்திரு, யாரு என கேட்டாள் சுஜித்ரா. ரெண்டு பேரும் ஒன்றுமில்லை என்று பேச்சை மாத்தினர். எனக்கு அறியாம், നിങ്ങള് சாயிரவேன பறஞ்சது, கட்டி கொடுக்காம் ஏத்த பருவமில்லே என கேட்டாள். அந்த நேரம் பெரிய சத்தத்துடன் இடி இடித்தது. எல்லா இடமும் வெளிச்சம் கண்களை பறித்தது. மாவில் நின்ற கிளைகள் காற்றில் பேயாட்டம் ஆடியது. ஓடிவா ஓடிவா, மரம் முறிய போகுது என ஓட்டுப்பறையிலிருந்து எல்லோரும் கத்தினர். மழையில் குளித்துக் கொண்டிருந்த ருக்கியாவும் சாயிராவும் ஓட்டுப்பறை நோக்கி ஓடி வரவும் ஒரு கிளை முறிந்து கீழ் நோக்கி வந்தது. எல்லோரும் ஐயோ அம்மா அல்லா என கத்தினர். இரண்டு பேர் முன்னால் மாமரக் கிளை விழுந்தது. இருவரும் கிளையின் அடியில் ஆகினர். ஓட்டுப்பறையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் நின்றனர். கிளை அவர்கள் மேல் விழுந்தது கண்டு ஐயோ அம்மா கடவுளே அல்லா என கதறல் சத்தம் மட்டும் கேட்டது. மழையின் வேகத்தில் அந்த கதறல் சத்தம் அங்கு இருந்தவர்களை தவிர மற்றவர்களுக்கு கேட்க வாய்ப்பில்லை. என்ன ஆச்சோ ஏதாச்சோ என பார்க்க பயம் கலந்த நடுக்கத்துடன் அல்லா இந்த பிள்ளைகளுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது என ஓடினாள் பானு. அவளை தொடர்ந்து ரபீசாவும் ஓடினாள். இரண்டு பேரும் கிளைகளுக்குள் மாட்டிக்கொண்டதைக் கண்டு ஐயோ அல்லா என அலறினர்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 18.
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 19. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.